Hello friends, back to Bhavani lifestyle. வாங்க, நம்ம வீட்டில் ஒரு குட்டியம்மா பிறந்தாங்களோ, இப்போ பெரிய அம்மாவாக ஆயிட்டாங்க. அவங்க பிறக்கும் போது எப்படி இருந்தாங்க, இப்போ எப்படி இருக்காங்க, வாங்கலாம் கொஞ்சம் பாருங்களேன். இப்போ என் பின்னாடியே வாங்க. நீங்கள் என்ன விட்டுட்டு அடுத்த வீட்டுக்குள்ளே போயிடாதீங்க. அடுத்த வீடுன்னா அடுத்த வீடியோக்குள்ளே போயிடாதீங்க. ஆமாம், இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிறக்கும் போது இத்துணூண்டு இருந்தாங்க, ஒரு எலி குஞ்சு மாதிரி கரு கருன்னு இருந்தாங்க. இப்போ அவங்க மேலே வந்து ஒரு மாதிரி கலர் சேஞ்ச் ஆகுது. கை வைக்க எனக்கு பயம். ஒரு குஞ்சியை காக்கா தூக்கிட்டு போனாலும் இந்த ஒரு குஞ்சை அவள் அம்மா காப்பாற்றி காப்பாற்றி இந்த குஞ்சிக்காக உங்கள் அம்மாவுக்கு டிஸ்டர்ப் ஆகக்கூடாதுன்னு. என் இடம் பாருங்கள், என் செடியெல்லாம் பாருங்கள் இப்படி இருக்குது. இந்த இடம்லாம் க்ளீன் பண்ணல. இவங்க பறந்து போன பின்ன தான் நம்ம ஏதாவது பார்க்கணும். இப்போ கொஞ்சோண்டு அரிசி கொண்டாந்துருக்கேன், பிள்ளைக்கு கொடுத்து பார்ப்போம் சாப்பிட்றான்னா. அவள் அம்மா கொண்டாந்து வாயில் இறைய கொண்டாந்து கொண்டாந்து குழந்தைக்கு கொடுக்குறா. கை வைக்க பயமாக இருக்குது. தங்கக்குட்டி அம்மா, உங்கள் வீட்டில் ஏதாவது இப்படி பறவைங்க குட்டி போட்டிருக்கா, குஞ்சு பொரிச்சிருக்கா, கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். என் வீட்டில் இது வந்து எப்படின்னா இந்த வீட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு, இதுக்கு முன்ன ஒரு வீட்டில் இருந்து வந்தது. ஆனால் அந்த காக்கா அன்னைக்கு ஒரு புறாவை தூக்கிட்டு போனோன்னே இவளுக்கு ஒரு அண்ணனோ தம்பியோ ஜோடி ஆகிருக்கும். காக்கா தூக்கிட்டு போனாலும் இவ ஒத்தையில பாவம் என்ன திட்டிக்கிட்டு இருக்கா, நீ எதுக்குடி எனக்கு சோறு வைக்க வந்த, நீ வந்தனால எங்கள் அம்மா உன்னை பார்த்து பயந்து போவ, என் தம்பியை ஒரு பைய திருட்டு பைய தூக்கிட்டு போயிட்டான்னு இவ ஏன்ட்ட சண்டைக்கு நிற்கா. இவ போடுற சண்டை நியாயமான சண்டை தான். ஆனால் நான் என்ன நினச்சேன், பாவம் பட்னியும் பசியுமா உட்காந்துருக்காளே நினச்சி இந்த கதவை திறக்கப்போ இந்த கதவை சத்தத்தில் அவள் அம்மா பயந்து ஓட, நான் அவள் அம்மாவை பார்த்து நான் பயந்து ஓட, கடைசியில் இடையில பூந்து ஒரு காக்கா வந்து வேட்டையாடிட்டு போயிட்டு. சரி விதி அவ்வளோதான். இப்போ நான் நம்ம நியூ பேபிக்கு வந்து பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் கொண்டாடுவேன். எல்லோரும் பெரிய பெரிய தங்க செயின், தங்கத்தில் மோதிரம், வளையல், பிரேஸ்லெட் எல்லாம் கொண்டாந்து கொடுத்துட்டு என்ன பேர் வைக்கணும்னு சொல்லிவிட்டு சாப்பிட்டு போங்க, சரிங்களா? Tata, bye bye, love you. என் வீட்லேயும் ஏதாவது ஒரு நல்லது ஃபங்க்ஷன் வைக்கணும்னு ஆசையாக இருக்குது. நிறைய யூடியூபர் வீடு கட்டி பால் காய்க்காங்க, காது குத்து விழா பண்ணுறாங்க, சுற்றி பார்க்க போகிறாங்க, மலேசியா, சிங்கப்பூர், லண்டன்லாம் போகிறாங்க. நான் எங்கே போகிறேன்னு எனக்கு தெரில, அது உங்கள் கையில் தான் இருக்குது. நிறைய பேர் சப்ஸ்கிரைஸும் லைக்கும் பண்ணால் துட்டு எதுவும் வந்துன்னா அதை வச்சுக்கிட்டு நானும் உங்கள் பேரை சொல்லி 4 ஹோட்டலில் ஏறி இறங்கி ஏறி இறங்கி சாப்பிட்டுட்டு கொஞ்சம் பிளெயின்லேயும் ராக்கெட்லேயும் பஸ்ஸுலேயும் உட்காந்து உட்காந்து இறங்குவேன். அதான் நீங்கள் செய்ய மாட்டீங்களே. Tata, bye bye, love you. இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். உங்கள் அனைவருக்கும் பாய் சொல்கிறதுக்கு முன்னாடி இங்கே விஸ்கி பாய் சொல்கிறேன். இன்றைக்கி விஸ்கி கூப்பிட்டு காலையில் போய் முடி வெட்டிட்டு வந்தாச்சு. அது வீடியோ எடுத்திருக்கோம், உங்களுக்கு நான் அப்புறமா அப்லோட் பண்ணுறேன். நான் இவர் அந்த வீடியோ எடுத்தார், நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன், சரிங்களா? Tata, bye bye, love you.